Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. Updated new SYLLABUS-க்கான new study plan. எப்பவும் போல் நம்ம பொருளாதாரத்தில் எப்படி பிளானிங்கை பற்றி பார்க்குறோமோ, அன்றைக்கி நடத்தும் போது நம்ம சொல்லுவோம் எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலோட டைலாக் படி படிக்கிற விஷயத்தையும் ஒரு வீடு கட்டுறதுக்காக பிளான் பண்ணுறோம், ஒரு ட்ரிப்பு போகிறதுக்கு பிளான் பண்ணுறோம், என்னென்ன விஷயத்துக்கோ ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃப்யூச்சருக்காக கூட நம்ம பிளான் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம படிக்கிற விஷயத்துக்கும் பிளான் பண்ணி தான் படிக்கணும். சும்மா ஏனோ தானோன்னு இன்னைக்கு ஹிஸ்ட்ரி, நாளைக்கு ஜாகிரஃபி, நாளான்னைக்கு சயின்ஸு, மாற்றி மாற்றி சும்மா ஏனோ தானோ படித்தோம்னா மார்க்கும் ஏனோ தானோ தான் வரும். நம்ம போயிட்டு என்ன செய்ய முடியாது, நம்ம ரிசல்ட்டுக்குள்ளே போக முடியாது. அப்போது ஒரு ப்ராப்பரான வெல் எஸ்டாப்ளிஷ்டு ஸ்டடி பிளான் நமக்கு இருக்கணும். இருந்தீங்கன்னா அது இருந்தால் மட்டும்தான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிச்சுட்டா, அதை ரிவிஷன் பண்ணிட்டா, அதை டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டா சக்ஸஸ் அப்படின்ற இடத்த நம்ம மீட் பண்ணலாம். சும்மா படிக்கும்போது ஸ்டடி பிளானோட படிக்கிறதோடைய நன்மைகள் நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். ஸ்டடி பிளான் ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட யூடியூப் சேனலே வீடியோக்கள் இருக்குது, சரிங்களா? ரைட். எனவே அதை பேசாமல் இப்போ நம்ம அப்டேட்டட் நியூ SYLLABUS-க்கான ஒரு ஸ்டடி பிளான் தான் ரெடி பண்ணியிருக்குது, சரிங்களா? இப்போ எக்ஸாம் எப்போ சார் இருக்குது? குரூப் ஃபோரை மையமாக வச்சு தான் நான் குரூப் டூவை மையமாக வச்சு பேசுறப்பா அடுத்து வரக்கூடிய, ஏன்னா ஃபர்ஸ்ட் குரூப் ஃபோர் தான், ஓகேங்களா? அதை மையமாக வச்சு தான் இந்த ஸ்டடி பிளானே நம்ம தயார் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி நினைக்கிறேன், I think correct நினைச்சா ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி கால்ஃபரும் ஜூலை மாதம் எக்ஸாமும் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மே ஜூன் அவ்வளோதான், ரெண்டு மாதம் தான் ஃபுல்லாக இருக்குது. இங்கே ஒரு அஞ்சு நாள், அங்கே ஒரு பத்து நாள், பதினஞ்சு நாள், அப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை மாதம், எழுபத்தஞ்சு நாள் தான் மேக்சிமம். எழுபத்தஞ்சு நாள் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள். அப்போ அந்த நாட்களை வச்சு உங்களால் ரிவிஷன் பண்ணி பாஸ் ஆக முடியும். ஆனால் அந்த நாட்களை வைத்து உங்களால் ஃபுல்லாக படித்து பாஸ் ஆகவே முடியாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். முடியும், ஆனால் ரொம்ப கஷ்டம். அதுதான் ஒன்று, ஓகேங்களா? ஏன்னா எழுபத்தஞ்சு நாள் ப்ரெஷரைஸ்டாக இருக்கும். ஒவ்வொன்றும் புதுசாக படிக்கும்போது என்னன்னே புரியாது, யார் பாபர் யார் அக்பருன்னு தெரியாது, குழப்பம், சரிங்களா? அதுவும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்டெல்லாம் மாற்றுறதுனால நிறைய விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கணும், அதனால கஷ்டம், அவ்வளோதான். அப்போ எப்போவுமே நம்ம கஷ்டமான விஷயத்தை அப்போவே முட்டுறதை விட இப்போ நமக்கு டைம் இருக்குல்ல, அந்த டைமை கொஞ்சம் கொஞ்சமாக யூட்டிலைஸ் பண்ணால் அந்த எழுபத்தஞ்சு நாளை ரிவிஷன் பண்ணுறதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கலாம்ல. அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த எழுபத்தஞ்சு நாளை இன்க்ளூடு பண்ணி தான் நான் இந்த ஷெட்யூல் ஸ்டடி பிளான் போட்டிருக்கேன். மொத்தம் ஆறு மாதத்திற்கான ஸ்டடி பிளான், ஓகேங்களா? சிக்ஸ் மந்த்து மொத்தம். ஓகேங்களா? ஆறு மாதத்துக்கான ஒரு ஸ்டடி பிளானை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதுதான் அந்த ஸ்டடி பிளானு. எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி ஒரு மாதம் ஃபுல்லாக ஒரே சப்ஜெக்ட் படிக்கிற மாதிரி நான் பண்ணலை. ஒவ்வொரு மாதமும் மூணு டாப்பிக்கையும் டச் பண்ணுற மாதிரி தான் போட்டிருக்கேன். நம்ம டேரெக்டாக ஸ்டடி பிளான்குள்ளே நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு ஹெட்டிங்கை பாருங்களேன். மந்த்து என்ன மாதத்தில் ஜிஎஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொது அறிவு, அடுத்து தமிழ், அதுக்கப்புறம் பார்த்தா மேக்ஸு, ரீசனிங். ஓகேங்களா? மூணு டாப்பிக்கையும் சேர்த்தா இந்த வீடியோவில் நம்ம பேசுகிறோம். ஃபஸ்ட்டு ஜனவரி அப்படி சொல்லும்போது பாலிட்டி பதினஞ்சு கொஸ்டின். ஓகேங்களா? வருது இந்த டாப்பிக்கில் இருந்து பாலிட்டி இருக்குது. பாலிட்டி தான் இருக்கிறதுலேயே ரெண்டாவது வெயிட்டேஜான சப்ஜெக்டாக நம்ம கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கு நம்ம எப்பவும் போல சரி மூணாவது வெயிட்டேஜ் சரிங்களா? அப்போ அதுக்கு வந்து எப்பவும் போல முக்கியத்துவம் கொடுக்கணும். பாலிட்டி பதினஞ்சு கொஸ்டின். நான் ஃபஸ்ட்டே அதை ஏன் கொடுக்குறேன்னா கொஞ்சம் ஆர்வமோட படிக்கிறதுக்கு அந்த சப்ஜெக்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும், வேற எதுவும் கிடையாது. நான் ஃபஸ்ட்டே உட்காந்து உங்களை பொருளாதாரம் நிர்வாகத்தை படிக்க சொல்லலாம், ஃபஸ்ட்டே உட்காந்து ஹிஸ்ட்ரி படிக்க சொல்லலாம், ஃபஸ்ட்டே உட்காந்து யூனிட் யூனிட் எயிட் அதாவது இப்போ யூனிட் சிக்ஸை படிக்க சொல்லலாம். ஆனால் ஃபஸ்ட்டே அதை உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு மாதிரி சலிச்சு போயிடுவீங்க. ஓகேங்களா? மேபி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம். ஆனால் காமனாக பார்க்கும்போது மெஜாரிட்டி மெம்பருக்கு படிக்கக்கூடியது பாலிட்டி. அதாவது பாலிட்டி பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த மந்தில் பாலிட்டியை படிக்கிறீங்க. தமிழில் அழகு மூணு, ஆக்சுவலாக தமிழில் வந்து அழகு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரித்து வச்சிருக்காங்க. அது அழகு மூணுல எழுதும் திறன் பதினஞ்சு கேள்விகளை வைத்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதை படிக்க போறீங்க. அதே மாசத்துல சுருக்குதலும் லாஜிக்கல் ரீசனிங்கும் கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்க படிக்கணும். ஓகேங்களா? அப்போ ஒரு மாசம் ஃபுல்லானா டே அன்னைக்கு ஃபுல்லாக பாலிட்டி, அடுத்த நாள் ஃபுல்லாக தமிழ் அப்படி படிக்க வேணாம். ஓகேங்களா? ஒரு மூணு மணி நேரம் படிக்கிறீங்கன்னா அன்னைக்கு ரெண்டு மணி நேரம் பாலிட்டி, ஒரு மணி நேரம் மேக்ஸ் ரீசனிங். சரியா? அடுத்த நாள் ரெண்டு மணி நேரம் தமிழ், ஒரு மணி நேரம் மேக்ஸ் ரீசனிங், அப்படி இல்லைன்னா பாலிட்டி. ஓகே, உங்களுக்கு எது கஷ்டம் தோணுதோ அதை எக்ஸ்ட்ரா அவர் படிச்சுக்கோங்க. ஒரு மூணு மணி நேரம் படிக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். முடிஞ்சா எட்டு மணி நேரம் படிங்க, முடிஞ்சா இருபத்தஞ்சு மணி நேரம் கூட படிங்க. அடுத்த நாள்ல இருந்து ஒரு மணி நேரம் கடன் வாங்கி கூட யாரு கண்டா. ஓகேங்களா? பண்ணுனா பண்ணிக்கோங்க, உங்க விருப்பம் தான். அவர் அவர் எவ்வளோ நேரம் படிக்கிறீங்களோ உங்களுடைய விருப்பம். ஆனால் எவ்வளோ நேரம் படித்தாலும் எந்த அளவுக்கு நம்ம ஸ்டஃப்பாக படிக்கிறோம் அதுதான் மேட்ரு. ஓகேங்களா? சரி, எனிவே இதுதான் ஃபர்ஸ்ட் மந்த்துக்கான ஷெடியூல். அடுத்து பிப்ரவரி மாதம் பொருளாதாரம் மற்றும் நிர்வாகம் இருபது கொஸ்டின். ஓகேங்களா? பொருளாதாரத்தையும் நிர்வாகம், அதாவது யூனிட் நம்பர் சிக்ஸையும் யூனிட் நம்பர் நைனையும் ஒன்றா சேர்த்துட்டாங்க. அதுதான் பொருளாதாரம் மற்றும் நிர்வாகம் இருபது கொஸ்டின். செகண்ட் வெயிட்டேஜான ஒரு சப்ஜெக்ட் தான், ஃபர்ஸ்ட் வெயிட்டேஜில் இருக்குது. அப்புறம் தமிழில் பார்த்தீங்கன்னா அழகு நாலுல கலைச்சொற்கள் பத்து கேள்வி. ஓகேங்களா? கலைச்சொற்கள் இருந்து கேட்குறாங்க. கலைச்சொற்கள்னா ஒன்றும் இல்லை, ஒரு இங்கிலீஷ் வேர்டு கொடுத்துருவாங்க, அதுக்கு இணையான தமிழ் வார்த்தை, அப்புறம் சமஸ்கிருதம், இந்த மாதிரி கலைச்சொற்களை பற்றி படிக்கணும். இதை ஒரே மாசத்துல ஒரே நாளில் உட்காந்து எல்லாத்தையும் படிக்கிறதை விட டெய்லி ஒரு இருபது, டெய்லி ஒரு பத்து, அந்த மாதிரி கலைச்சொற்களை மெது மெதுவாக படிச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஜஸ்ட் படிக்கிறதோட மட்டும் இல்லாமல் அதை கொஞ்சம் அப்ளை பண்ணுங்க. திடீர்னு எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையை வந்து பார்க்குறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ப்ரஷ் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது போர்டில் பார்க்குறீங்க அப்படின்னா உடனே நம்ம ப்ரஷ்ஷுக்கு வந்து தூய தமிழில் நம்ம கலைச்சொற்களை என்ன படித்தோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். ஓகேங்களா? தூய தமிழ் அதெல்லாம் தூரிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ப்ரஷ்ஷுக்கு. அப்போ இதெல்லாமே நான் எங்கோ இருந்தெல்லாம் சொல்லல, நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் தான் இருக்குது. சரிங்களா? அதை தான் நான் பார்த்து சொல்கிறேன். அப்போ கலைச்சொற்களை படிக்கணும். அடுத்து மேக்ஸில் ரெண்டு டாபிக், மேக்ஸ் ரீசனிங்கில் சதவீதம் பசில்ஸ் ரெண்டுமே. ஓகேங்களா? சதவீதம்னா பர்சன்டேஜ், பசில்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அது எல்லாமே வரும். ஓகேங்களா? பசில்ஸ் ஒரு ரீசனிங் டாபிக், ரொம்ப ஃபேமஸ் ஆனது தான், ஓகே, ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ரைட். அடுத்து பிப்ரவரி மாதத்திற்கான ஷெட்யூல் பிளான் முடிஞ்சது. அடுத்து மார்ச் மாதத்துக்கான பிளான் யூனிட் நம்பர் சிக்ஸ், அதாவது இதுக்கு முன்னாடி யூனிட் எயிட்டாக இருந்தது, இப்போ யூனிட் சிக்ஸாக இருக்குது. ஓகே, இந்த இருபது கொஸ்டின்ஸ் இருக்குது. அடுத்து அலகு அஞ்சில் வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் பதினஞ்சு கேள்வி, அலகு ஆறுல எளிய மொழிபெயர்ப்பு அஞ்சு கேள்வி. சரிங்களா? ரெண்டுமே, அதாவது ரெண்டு யூனிட் கொடுத்துருக்கேன். ஏன்னா ரெண்டுமே ரொம்ப சிம்பிளானது தான். வாசித்தல்னா ஒன்று இல்லை, ரீடிங் காம்படிஷன் தான். இது நீ தான் படிக்க வேண்டிய தேவையே கிடையாது, ப்ராக்டிஸ் பண்ணால் போதும். ஓகேங்களா? அப்கமிங் டேஸில் நம்ம யூடியூப்லேயே நம்ம இதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் போடுறோம், பாருங்கள். மேக்ஸில் H C F, L C M, dice, visual reasoning ஓரளவுக்கு நார்மலானது தான். தமிழும் நார்மலானது தான். ஆனால் இந்த டாபிக் கொஞ்சம் வெயிட்டேஜ் ஆனது, அதுதான் நான் கொடுத்துருக்கேன். நம்ம ஸ்டடி பிளானே பார்த்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ்டு ஸ்டடி பிளான் தான். ஜிஎஸ் ரொம்ப வெயிட்டேஜ் ஆனது, ஆனால் மற்ற சப்ஜெக்ட் கொஞ்சம் வெயிட்டேஜ் கம்மி. இந்த மாதிரி தான் நான் பேலன்ஸ் பண்ணி தான் ஸ்டடி பிளானே போட்டிருக்கேன். அதனால் தாராளமாக நீங்கள் படிக்கலாம், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் போட்டிருக்கேன். ஃப்ரெஷர்ஸ், ஆல்ரெடி படித்தவங்க எல்லாருக்கும் ஏற்றது தான். அடுத்து ஏப்ரல் மாதம் ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் இப்போ ஒரே யூனிட்டாக மாற்றிட்டாங்கல்ல, பத்து கொஸ்டின் தான் கேட்குறாங்க. மேபி ஹிஸ்ட்ரியிலிருந்து ஒரு அஞ்சும் ஐஎன்எம்ல இருந்து அஞ்சும், அப்படி இல்லைன்னா நாலு ஆறு அப்படின்னாலும் கேட்கலாம். சரிங்களா? ஏன்னா ஐஎன்எம் ரொம்ப முக்கியம்ல, அதுல இருந்தால் கொஞ்சம் கேள்வி அதிகம் வரணும். அடுத்து அலகு ரெண்டுல சொல்லகராதி அப்படின்னு சொல்லிட்டு இலக்கணம் டாபிக் இருக்குது, அது பதினஞ்சு கேள்வி இருக்குது. தனி வட்டி, கூட்டு வட்டி, ஆல்ஃபா நியூமரிக் ரீசனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு டாபிக், அதை நீங்கள் பார்க்க போறீங்க. ஓகேங்களா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங் டாபிக் இருக்குது. ஓகேங்களா? ரைட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஸ்டடி பிளான்ல லாஸ்ட்டாக இருக்கிறது ஜிஎஸ் ரெண்டே டாபிக் தான். ஒன்று சயின்ஸு, இன்னொன்று ஜாகிரபி. லாஸ்ட்டாக இருக்கிறது ரெண்டே டாபிக் தான், ஒன்று சயின்ஸு, இன்னொன்று ஜாகிரபி. ஓகேங்களா? இந்த ரெண்டு டாப்பிக்கையும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, ஒரே இதாக படிக்க போறீங்க. சும்மா வந்து தனித்தனியாலாம் உட்காந்து அதை படிக்க வேணாம். ஏன்னா ரெண்டுமே அஞ்சு அஞ்சு கொஸ்டின் தான் கேட்குறாங்க. சயின்ஸ் அதுவும் மெயினாக நைன்த்து டென்த்து புக்கு முடிச்சிங்கனாலே சயின்ஸ் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஜாகிரபினா டென்த்து புக் முடிஞ்சு போச்சு. குரூப் ஃபோருக்கெல்லாம் மேக்ஸிமம் ஸ்கூல் புக்கில் தான் கேட்குறாங்க. ஒரு டென் பர்சன்டேஜ் ஓகேங்களா, நூற்றுக்கு பத்து கேள்வி வேணா ஜிஎஸ்ல ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சு கேள்வி கேட்குறாங்களா, ஒரு அஞ்சு அல்லது ஏழு கொஸ்டின் வேணா வெளியே போகலாம். வெளியேனா கொஞ்சம் பழைய புக்கோ அல்லது வேற ஏதாவது சோர்ஸோ ப்ரீவியஸ் கொஸ்டின் அந்த மாதிரி வரலாம். ஆனால் மேக்ஸிமம் ஸ்கூல் புக்கில் இருந்தால் லெவன்த்து டுவெல்த்தையும் கவர் பண்ணி தான் ஜிஎஸ் வரப்போகுது. சூப்பராக படிச்சீங்கன்னா சூப்பராக அடிச்சு தூக்கி போட்டு போயிடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது லோ வெயிட்டேஜ்னால தமிழ் அதிக வெயிட்டேஜான சப்ஜெக்ட் அலகு ஒன்று இலக்கணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக இதுதான் அதிகமான கேள்வி, இருபத்தஞ்சு வினாக்கள் இதுல இருந்தா வருது, அதை படிக்கணும். மேக்ஸு கொஞ்சம் ஹெவியான டாபிக் தான். பரப்பளவு, கன அளவு மற்றும் நம்பர் சீரியஸ், ஓகேங்களா, எண் வரிசை, இந்த மூணு டாப்பிக்கும் இதில் படிக்க போறீங்க. அடுத்து ஜூன் மாதம் ஃபுல்லாக ரிவிஷன் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ரிவிஷனாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மேலே ஏதாவது டாபிக் அந்த மாதத்தில் ஏதாவது முடிக்க முடியலை, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எப்போவுமே எல்லாருமே வந்து கரெக்டாக வந்து அந்த மாதம் ஃபுல்லாக படிக்கலாம் முடியாது. ஓகேங்களா? யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு கமிட்குள்ளே மா கமிட்மெண்ட்டுக்குள்ளே மாட்டிக்குவீங்க, கண்டிப்பாக மாட்டியிருப்பீங்க. அந்த நாள அந்த ஏதாவது ஒரு சில மாதங்களில் ஒரு அஞ்சு நாளோ நாலு நாளோ விடுபட்டு போகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ யூனிட் எயிட்டில் எல்லாமே படிச்சிட்டீங்க, பெண்கள் விடுதலை போராட்டத்தில் பங்கு மட்டும் படிக்காமல் இருக்கீங்க, பரவாயில்ல, அதுக்குன்னு அடுத்த மாதத்துலேருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? என்ன பண்ணுங்க, இந்த மாதத்துல அந்த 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 விஷயத்தை கேப் விட்டு வைங்க, இந்த மாதத்தை படிச்சுக்கலாம், மொத்தத்தையும் ரிவிஷன் பண்ணிக்கலாம். சரியா? அடுத்து இதில் வந்து நல்ல வெயிட்டேஜான சப்ஜெக்ட் கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய இருக்குது, ஆனால் கேள்வி கம்மியாக தான் வருது. இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் முதல் இருந்ததுல தனித்தனி பார்ட்டாக இருந்தது. இப்போ ரெண்டுத்தையும் தூக்கி டெலிட் பண்ணிட்டு வெறும் பதினஞ்சே கொஸ்டின், ஒரு காலத்தில் அறுபது எழுபது கொஸ்டின் வரக்கூடிய டாப்பிக்கை இப்போ பதினஞ்சு கொஸ்டின் வச்சிருக்காங்க. அடுத்து நேரம் மற்றும் வேலை, கூட்டுத்தொடர், பெருக்கு தொடர், ரிவிஷன், அவ்வளோதான். மேக்ஸிமம் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு கடைசியாக முடிச்சிடுறோம். இதுதான் ஜூன் மாதம் வரைக்கும் ஸ்டடி பிளான். உங்களுக்கு எக்ஸாம் ஜூலை மிடில் தான் வரும்னு நினைக்கிறேன். I think பத்தாம் தேதிக்கு மேலே தான் எக்ஸாம் வரும் ஜூலை. ஓகேங்களா? அப்போ அந்த பத்து நாள் ஃபுல்லாக mark test, mark test, mark test. Mark டெஸ்ட்னா முழு தேர்வு, முழு மாதிரி தேர்வு, முழு மாதிரி தேர்வு மட்டும்தான் போடுறீங்க, வேறு எதுவுமே போட வேணாம். ஓகே, கன்ஃபார்ம் போட வேணாம். ப்ராப்பராக அந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும். ஓகேங்களா? ரைட். இதுதான் வந்து நமக்கான ஷெட்யூல். இதோடைய பிடிஎஃப் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லையும் கொடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு ரெஃபரன்ஸுக்கு கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, படிங்க. சார் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டீங்களே, ஜஸ்ட் இதை மட்டும் படிச்சுக்கிட்டே போனால் மட்டும் போதுமா, டெஸ்ட் போட்டு பார்க்க வேணாமா? அது மகா தப்பு. ஓகேங்களா? அப்படி இருக்கவே கூடாது. கம்பல்சரி நான் எப்போதும் சொல்கிறது தான், படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட் போடணும். இந்த மூணு விஷயத்தை யார் ஒருத்தர் கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க மட்டும் தான் ரிசல்ட் காமிச்சிருப்பாங்க. இந்த மூணு விஷயத்தில் ஏதாவது ஒன்றை தவற விட்டாங்கன்னா அவங்க ஃபெயிலாக தான் ஆயிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நல்லா படிப்பாங்க, டெஸ்ட் மட்டும் தான் போடுவாங்க, ரிவிஷன் பண்ண மாட்டாங்க, ஃபெயில் ஆயிடுவாங்க. நல்லா படிப்பாங்க, ரிவிஷன் நல்லாவும் பண்ணுவாங்க, ஆனால் டெஸ்ட்டு ஒன்றுமே போட மாட்டாங்க, அவங்களும் ரிசல்ட் காமிக்க மாட்டாங்க. அப்போ எல்லாமே தேவை. ஓகேங்களா? அதே தான் இங்கேயும். சரியா? ரைட். அப்போ இந்த ஷெட்யூல் ஸ்டடி பிளானை பார்த்துக்கோங்க. அப்கமிங் வீடியோஸில் மேக்ஸ் கிளாஸஸோ, தமிழுக்குரிய கிளாஸஸோ, தமிழுக்குரிய கொஸ்டின் டிஸ்கஷனோ வரும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் முக்கியம். அது குறித்து நம்ம அடுத்த வீடியோக்களில் பேசலாம். Thank you.